என்ன விலை ரெண்டும்?
17 ரூபா சொல்லிட்டு.
17. ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 17,000. ஆ, எட்டரை எட்டரை ஒன்று ஒன்றும்.
நல்லா ஒன்னாட்டம் கண்டு வளர்ற கண்டு.
ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 8,500 ரூபா வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒன்றுத்துக்கு வந்து சுழி வந்து கரெக்டாக இருக்குது. ஒன்றுத்துக்கு வந்து அந்த முதுகில், ஸோ அந்த இதில் இருக்குது, அந்த திமியில் வருதுல அந்த இடத்துல. ஜோடி வந்து 17. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வீடியோஸ். பார்ட் 1லேயே வந்து நிறைய வந்து வளர்ப்பு கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து போட்டு இருக்கும். ஸோ பார்க்கலாம் வந்து பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 2. ஸோ இது ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கன்றுக்குட்டி வந்து கேட்டிருக்கும். இந்த பார்ட் 2லேயே வந்து நிறைய வந்து கேட்போம். பார்ட் 1லேயே வந்து நிறைய வந்து கன்றுக்குட்டி ரேட்லாம் வந்து கேட்டிருக்கும். சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்க, பருவத்துக்கார ஸ்டேஜ் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து அந்த வீடியோஸ் வந்து பார்க்கலாம் பாருங்க. ஸோ வாங்கிட்டாங்க போல. ரொம்ப சின்ன கண்ணா இருக்கு. நம்ம சேனலை வந்து யாராச்சும் வந்து புதுசா வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து பார்க்க முடியும். நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டு தான் இருக்கும். இது வந்து பார்ட் 2 வீடியோஸ். பார்ட் 1லேயே வந்து பார்த்தீங்களா நிறைய வந்து சின்ன சின்ன குட்டிங்க, பெரிய பெரிய கண்ணுங்களாம் வந்து பார்த்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. ஸோ மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன விலைனா? 11. ஸோ 11,000 கண்ணு. ஸோ 7.5 வந்து சொல்றாங்க. எல்லாம் வந்து இந்த சைடு வந்து எல்லாம் ஜெர்சி குட்டிங்க தான். ஹெச்எப்பெல்லாம் வந்து அந்த சைடு இருக்கும். அதை வந்து பார்ப்போம்.
ஜோடியா இருக்கு கண்ணுக்குட்டிங்க. நல்லா வந்து உடம்பு இருக்கு ரெண்டுத்துக்குமே. அண்ணா, எத்தனை மாசம் கண்ணா இது ரெண்டும்?
ரெண்டு ஆகும், ஒரு 7-8 மாசம் காணும். 8 மாசம் ஆகும்.
7-8 மாசம். சரி சரி. நான் எந்த ஊர்தானா?
காவிரி பண்ண சவுளூர்.
காவேரி பண்ண சவுளூர். சரி சரி. என்ன மாட்டு வியாபாரிங்களா நீங்க?
ஆ,
சரி, இது ரெண்டும் என்ன விலைண்ணா வருது?
55 ரூபா சொல்றேங்க.
ஜோடி 55, 50 தான் கொடுத்துருவீங்க.
55 சொல்றேங்க, 50 ரூபா வந்தா கொடுத்துருவோம்.
ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்களா 55 வந்து சொல்றாங்க, 50 வந்து கொடுத்தேன்னு சொல்றாங்க. ஒவ்வொன்று 25. ஸோ நல்லா இருக்கு உடம்பு வந்து பார்த்தீங்களா கண்ணுக்குட்டிக்கு. ஸோ அவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன், வேணா நீங்க வந்து விசாரிச்சு பாருங்க. நான் உங்க ஃபோன் நம்பர்னா 9443415240.
944 240.
சரி சரி. ஸோ கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நல்லா இருக்கு கணக்குட்டிங்க வந்து பார்த்தீங்களா. ஸோ நல்லா வந்து ஹெவியாக வரும், நல்லா வந்து உடம்பு இருக்கு. இன்னும் கூட கம்மி பண்ணி வாங்கலாம் நேரில் வந்து போனீங்களா கண்டிப்பா. இதுங்கெல்லாம் வந்து பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜுங்க. இதெல்லாம் வந்து கேட்டால் கர்நாடகா குட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய வந்து கர்நாடகா சைட்ல இருந்து கொண்டு வருவாங்க. கர்நாடகா குட்டிங்க கொஞ்சம் ரேட் அதிங்க. ஏன்னா வந்து ஹெவியாக வரும் மாடுங்க. சனை பண்ணி வித்தாலே 1 லட்சம் இந்த மாதிரி எல்லாம் வந்து போதுங்க. அதுக்காக ரேட் அதிங்க. வந்து பேசுனா ஒரு 45 50க்கு வந்து வாங்கலாம் இந்த மாதிரி வந்து பெரிய குட்டிங்க. வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா வந்து ஹெவியா இருக்கு கண்ணுக்குட்டிங்க.
குட்டி சுத்த எப்படி அது பார்த்து கேட்கணும். சிக்கன் வியாபாரம் பாருங்க. ஆகுதா பல்லு ரெண்டு பல்லு.
ஸோ இங்க ஒரு கண்ணுக்குட்டி வந்து பாருங்க, செம்மையா இருக்கு உடம்பு இதெல்லாம் வந்து பாத்தீங்களா சரியான கண்ணு. வாங்கிட்டு போனா நல்லா ஒரு மாடு. 39. ஸோ 39,000 சொல்றாங்க. கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு, ஆனா ரேட்டு தான் அதிகமா இருக்கு. எத்தனை மாசம் கண்ணா இது?
ஒரு 3 மாசம் ஆகுது.
3.5 மாசம் தான். சரி, சரியான கண்ணு, 3.5 மாசம் கண்ணு தான். இதெல்லாம் வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜுங்க இதுங்க எல்லாமே.
சரி ஓகே, அப்படியே வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போறவங்ககிட்ட வந்து ரேட் வந்து கேட்போம் வாங்க. ஏன்னா வந்து உள்ள வந்து கேட்டிருப்போம். ஸோ வாங்கிட்டு போறவங்க கிட்ட கேட்டாங்களா, ஸோ ஓரளவுக்கு ரேட் வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்கிட்டாரு போல.
சிலியா எப்படிப்பா பாருங்க.
எவ்வளோ வாங்குந்த?
21.
21.
எந்த ஊர்? சுழி சுத்தெல்லாம் எதுவும் இல்லைம்மா. சுழிலாம் கரெக்டாக இருக்குமா?
ஸோ 21,000க்கு வந்து வாங்கியிருக்காங்க. எப்படி வாங்குறதுன்னு தெரியல, தெரியாம வாங்கிட்டாங்க. சுழி பார்க்க தெரியலன்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து தெரியாம வந்து வராங்க மார்க்கெட்டுக்கு. வந்து தெரிஞ்சுக்கலாம் கூட்டி வந்தீங்களா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து ஊர்லேயே தெரிஞ்சுக்கலாம் கூட்டிட்டு வாங்க. மாடை பற்றி ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சுங்க.
ஒரு வாரத்துக்கு முன்ன பண்ண ஏன்னா கொம்பு சுட்டு வராங்க. ஒரு மாத்திரை வாங்கி கொடு, வலி மாத்திரை. அது வாங்கி போட்டா தான் தின்னும், இல்லைன்னா சாப்பிடாது.
நான் வாங்கிடுச்சனா? வாங்கிடுச்சா? எவ்வளோண்ணா? ஜோடி 30. ஸோ ஜோடிக்கு வந்து 30,000க்கு வந்து வாங்கியிருக்காங்க.
25,000க்கு வாங்கியிருக்காங்க கண்ணுக்குட்டி. என்ன விலைண்ணா?
25.
25. ஸோ 25,000க்கு வாங்கியிருக்காங்க. எவ்வளோ வாங்குங்க?
பேட்டி விட.
வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு தெரியல. சரி, என்ன விலைக்கு வாங்கினாங்கன்னு தெரியல. பொட்டை கண்ணுக்குட்டி தான். வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு.